அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்பாங்க, ஏ வயசானவரை ஏன் இப்படி என்னை கூட்டிட்டு வர, நான் சொல்லியிருந்தா நான் அங்கே வந்திருப்பேன்ல. அண்ணலாரின் பணிவு. இல்லை பரவாயில்ல, அவர் இஸ்லாத்தை ஏற்க வருகிறார், இஸ்லாம் தேடி வந்து கிடைக்கப்பட வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டு வந்து தகப்பனாரை நிறுத்தின உன்னை கலிமா சொல்லி தருகிறார்கள். பையத்து நடக்கிறது. பையத்தினுடைய வாசகங்களை திரும்ப சொல்லுகிறார்கள். அபூ குஹாஃபா அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹுடைய தகப்பனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நரைத்து போன தலையின் மீது கை வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹாதத்தை சொல்லி கொடுக்கிற போது அழுதார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அழுதார்கள். அபூபக்கரை ஏன் அழுகிறீங்க? இது ஒரு சந்தோஷமான நேரம், சந்தோஷமான நேரம். உங்க தகப்பனார் இவ்வளவு காலம் இஸ்லாத்துல சேரல, இப்ப திடீர்னு சேர்ந்துட்டார். இது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம், இதுக்கு நீங்க மகிழ்ச்சி படணும், நீங்க அழுகக்கூடாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தையை நீங்கள் கொஞ்சம் யோசியுங்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இல்ல எனக்கு சந்தோஷம்தான் என் தந்தை தேறுவதில், ஆனாலும் இப்போது நீங்கள் கை வைத்து ஷஹாதத்தை சொல்லிக் கொடுக்கிறீர்களே, இந்த தலை, இந்த கை, இந்த ஷஹாதத்தை ஒரு காலத்தில் உங்களுடைய தந்தையர்களில் ஒருவரான அபூ தாலிபுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து போராடிய போது அவர் சொல்லல, அவராக இவர் இருந்திருந்தால் உங்கள் மனம் மகிழ்ந்திருக்கும் அல்லவா, அப்படி இல்லையே என்று நான் அழுகிறேன். தன்னுடைய சுக துக்கங்களை தாண்டி ரசூலின் சுக துக்கம் மேல் என்று நினைப்பதுதான் பிரியத்தின், அன்பின், பாசத்தின் முதல் வெளிப்பாடு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நிகழ்த்தி காட்டினார்கள். முதன் முதலாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அடி வாங்கிய பொழுதுகளில் ஏறத்தாழ முதல்ல ரெண்டு பேர்த்துக்கும் விழுந்த அடி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் மூச்சு பேச்சு இல்லாம போய் மௌத்தா போனதா முடிவு பண்ணிட்டாங்க. எந்த அளவுக்கு அந்த ஹதீஸ்ல வருதுன்னா, பனூ தமீம் கோத்திரத்தார்கள் உட்கார்ந்து, அது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய குடும்பம், கோத்திரத்தினுடைய பெருந்தலைகள், அவங்கெல்லாம் உட்காந்து சரி அபூபக்கர் போயிட்டாரு, அவருக்கு பதிலா நாம வந்து யார் தலையை வாங்கலாம், அபூபக்கருக்கு பதிலா யாரோட உயிரை கேட்கலான்னு மஷூரா பண்ணிட்டாங்க. அதற்கு பெயரும் முடிவாகி விட்டது. போய் மௌத்தா போன அபூபக்கருக்கு பகரமாக எங்களுக்கு இன்ன ஆளுடைய ரத்தம் வேண்டும் என்று அபூபக்கரின் உயிருக்கு பகரமாக இன்னொருவரை கேட்பது என்று கூட பனு தமீம்கள் முடிவெடுத்து விட்ட அந்த மூர்ச்சையான நேரத்தில் கண்ணை திறந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நீர் தெளித்தவுடன் கண் திறந்த குற்றுயிரிலிருந்து ரூகு வந்திருக்கிற அபூபக்கர் கேட்ட முதல் கேள்வி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லா இருக்காங்களா?
நமக்கெல்லாம் ஒரு ஒரு அவசரமும் அழுத்தமும் வருகிற போது, ஆபத்துகளும் நோயும் பீடிக்கிற போது, அருகாமையில் இருப்பவர்கள் கூட தெரிய மாட்டார்கள். ஊனிலும் உதிரத்திலும் ரசூல் கலந்து விட்ட காரணத்தால் இறப்பிற்கு பின் மறுவாழ்வு பெறும் பொழுதில் கண்மூடி திறக்கிற போது நபிகளாருக்கு என்ன நேர்ந்தது என்கிறார்களே. பிரியத்தின் உச்சகட்டத்தை அண்ணலாரை எப்படி நேசிக்க வேண்டும் என்று கற்றுத் தருகிறார்கள் சஹாபாக்கள். அந்த பாடங்களை நாம் கொஞ்சம் படிப்போமே. சப்தம் போட்டு பேசுறார் ஒருத்தர் மஸ்ஜிது நபவியில் போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில அவர்களுடைய மஸ்ஜிது நபவியில சத்தம் போடுவதை ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு, நீ யார், உள்ளூரா வெளியூரா? நான் வெளியூர், தாயிஃப்ல இருந்து வந்திருக்கேன். நீ மட்டும் மதீனாவாசியா இருந்திருந்தா உன்னை இங்கேயே வெட்டி போட்டிருப்பேன். இங்கே தூங்குகிறார்கள் ரசூலுல்லாஹ், நீ எவ்வளவு தைரியம் இருந்தா பள்ளிவாசல்ல பேசுவ. நபிகளார் உறங்குகின்ற அந்த பள்ளியை நபிகளார் உயிரோடு வீற்றிருக்கிற பள்ளியாகவே பார்ப்பதற்கு சஹாபாக்களினுடைய இதயத்தில் ஒரு ஓரத்தில் அப்படி ஒரு பிரியம் உள்ளே உட்கார்ந்திருந்தது. யாரும் சத்தம் போடக்கூடாது. வாழ்க்கையிலேயே உமர் மகிழ்ச்சியான பொழுது என்ன தெரியுமா? மகிழ்ச்சியான பொழுது என்ன தெரியுமா? ஒரு தடவை நீங்கள் அறிந்திருக்கலாம், உம்ராவுக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட போய் சொன்னப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கமாக அவர்களுடைய பாணியில எனக்காகவும் துவா செய்ய மறந்துடாத அப்படின்னு சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா உஹைய லா தன்சானி ஃபீ துஆயிக், சகோதரரே உன்னுடைய துவாவுல என்னை மறந்துடாத அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள் அல்லவா? அந்த வார்த்தையை கேட்டுவிட்டு திரும்பும் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், மா யசுர்ருனி அன்னலி பிஹத் துன்யா. இந்த ஒரு வார்த்தை ரசூல் சொன்னார்கள் அல்லவா, எனக்கும் துவா செய்ப்பா, இந்த ஒற்றை வார்த்தைக்கு எனக்கு உலகம் அத்தனையும் கொடுத்தாலும் வேண்டாம், இந்த ஒரு வார்த்தை போதும். அன்னலார் வாயிலிருந்து வெளிவருகின்ற ஒவ்வொரு வார்த்தையையும் பாராட்டையும் தான் உலகத்தின் மிகப்பெரிய செல்வங்களாக பார்த்தார்கள் அல்லவா அந்த சஹாபாக்கள். அன்னலாரின் நிழலை கூட நேசித்தவர்கள், அன்னலாரின் ரோமத்தை கூட நேசித்தவர்கள், அன்னலாரின் காலடி மண்களை நேசித்தவர்கள். வாழ்க்கையில் உயர்ந்து நின்றார்கள் என்றால், வரலாறுகளில் இன்றைக்கு வாழுகிறார்கள் என்றால், வாழும் தலைமுறையும் இனிவரும் தலைமுறையும் அவர்களை வாசிக்கிறது என்றால், அவர்களுக்கு அன்னலார் மீது அவர்கள் கொண்ட பிரியத்தை விட வேறு பெரிய வேறு எதுவும் இல்லை. அப்படியே ரசூலாகவே மாறிப்போகிறவர்களின் தோழர்கள் ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி அல்லவா இருப்பார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள். உங்களுக்கு தெரியும், ஹிராவிலிருந்து வந்த உடனே, ஹிராமலையிலிருந்து வந்த உடனே பயமா இருக்கு. ஹதீஜா அம்மையார் பய மடியில படுக்க வச்சு ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவாங்க. புகாரி ஷெரீஃபினுடைய முதல் ஹதீஸ் இதுதான். என்ன வார்த்தை சொல்லுவாங்க? இன்னக்க தஹ்மிலுல் கல் வதக்ஸிபுல் மஅதூம் வதுஈன அலா நவாயிபில் ஹக். யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்க வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்றீங்க, இல்லாதவங்களுக்காக உழைக்கிறீங்க, வறியவர்களுக்காக நேசக்கரம் நீட்டுறீங்க, யாரெல்லாம் சிரமத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் உதவுறீங்க, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான்.
ஒரு அஞ்சு வரி ஹதீஜா அம்மையார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து பேசின அஞ்சு வரி. இது நடப்பது மக்காவில், யாரும் கேட்கவில்லை, யாருக்கும் தெரியாது. வரலாற்றில் நீண்ட வருடங்கள் கழித்து ஒரு சில வருடங்களுக்கு பின்னால் மக்காவிலே குர்ஆன் ஓத முடியவில்லை என்ற ஒரு இக்கட்டு வந்த போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பெட்டி படுக்கைகளோடு எந்த ஊரில் குர்ஆன் ஓத அனுமதி கிடைக்குமோ அந்த ஊருக்கு நான் போய்க் கொள்ளுகிறேன் என்று பெட்டி படுக்கைகளோடு புறப்பட்டு போன அபூபக்கரை எங்க போனாங்க? மக்காவிலிருந்து கிளம்பி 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 பர்குல் ஹிமாது வரை போய்விட்டார்கள். முஅஜிசாத்துகளுடைய பாடத்தில் இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், பர்குல் ஹிமாதுன்னு ஒரு ஊரு, அங்க ஒரு ஃபேமஸான கடவீதி. அந்த கடவீதியில வேதங்களை கற்றுத் தேர்ந்த ரசூல் வருகையை புரிந்த ஒரு பெரியவர் அபூபக்கர் கையை பிடிச்சு கேட்டார், எங்க போறீங்க?
நான் எங்கேயாவது ஒரு ஊர்ல போய் குடியேறலான்ட்டு போறேன். ஏன்? இல்லை, மக்காவில் இறங்கிய வசனங்களை ஓதுவதற்கு அனுமதிக்கவில்லை, அடிக்கிறார்கள். அதுக்காக நீங்கள்லாம் ஊரை விட்டு போயிடுறதா? இல்லை, எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல, நான் போறேன்.
அபூபக்கரே, இன்னக தஹ்மிலுல் கல் வதக்ஸிபுல் மஅதூம் வதுஈன அலா நவாயிபில் ஹக்கி. கதீஜா அம்மையார் சொன்ன அதே வார்த்தை யார் சொல்லிக் கொடுத்தார்களோ, எந்த அல்லாஹ் கல்பிலே போட்டானோ, அச்சரம் பிசகாமல் அந்த வார்த்தை. அபூபக்கரே, நீங்கள் இல்லாதவருக்கு உழைக்கிறீர்கள், சிரமப்படுகிறவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள், ஒன்றுமில்லாதவர்களுக்கு சம்பாதிக்கிறீர்கள், உங்கள் போன்றவர்களை அல்லாஹ் கைவிட மாட்டான், வாருங்கள் என்று இழுத்து கொண்டு வந்து மக்காவில் மீண்டும் ஒப்படைப்பார்கள் என்று நாம் படிக்கிற அந்த வரிகளில்.